வணக்கம் நண்பர்களே, இந்த வீடியோ அறுபது வயசு மேலே உள்ள அப்பா அம்மா உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய மாமனார் மாமியாவுக்கு ரொம்ப உதவியாக இருக்கும். ஸோ இந்த வீடியோவை பார்க்கக்கூடிய மகளாக இருந்தாலும் சரி, மருமகளாக இருந்தாலும் சரி, மகனாக இருந்தாலும் சரி, மருமகளாக இருந்தாலும் சரி, இந்த வீடியோவை அவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா இந்த வீடியோ ரொம்ப ரொம்ப முக்கியம். ஏன்னா அவங்க அறுபது வயசுக்கு மேலே எவ்வளவோ மருந்து மாத்திரை சாப்பிட்ருப்பாங்க, ஆனால் உடம்பு வந்து சரியாக இருக்காது. ஆனால் இப்போ நம்ம பார்க்கக்கூடிய இந்த உணவுகளை நீங்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா, சரியான உணவுகளை நீங்கள் எடுத்துக்கிற பொழுது உங்களுடைய மருந்து பாதி தேவைப்படவே செய்யாது. ஸோ மருந்து செலவும் கம்மியாயிரும், மருந்தும் எடுக்க வேண்டிய அவசியமும் இருக்காது. ஸோ இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள், அவங்களுடைய ஆரோக்கியம் கூட செய்யும். ஸோ வயதான உடம்புக்கு அதிக உணவு தேவைப்படவே படாது, சரியான உணவு தான் போதும். ஸோ சரியான உணவுங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஸோ இன்றைக்கி வீடியோ நம்ம பார்க்க போகிறது முதியவர்களுக்கு ஏற்ற சரியான காலை உணவு என்ன அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். ஸோ காலை நேரத்தில் என்னென்ன உணவுகள் சாப்பிடலாம், காலை நேரத்தில் என்னென்ன உணவுகள் சாப்பிடக்கூடாது, ஏழு நாள் மார்னிங் டயட் பிளானை தான் பார்க்க போகிறோம். சர்க்கரை, ரத்த அழுத்தம், மூட்டு வலி, ஜீரண பிரச்சனை உள்ளவர்களுக்கு தனி குறிப்புகளும் இந்த வீடியோவில் நம்ம முடிவில் சொல்ல போகிறோம். ஸோ இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். காலை உணவு ஏன் ரொம்ப முதியவர்களுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம்னா, அறுபது வயசுக்கு மேலே ஜீரண சக்தி குறையும், தசை பலம் குறையும், எலும்புகள் பலவீனமாகும், சர்க்கரை, ரத்த அழுத்தம், கொழுப்பு இதெல்லாம் அதிகரிக்க ஆரம்பிக்கும். ஸோ இது எல்லாமே காலை உணவை சரியாக பண்ணும் பொழுது இது எல்லாமே ஆட்டோமேட்டிக்காக சரியாயிரும். காலை உணவு சரியான உணவாக இருந்துச்சுன்னா எலும்பு வலுவாகும், மூட்டு வலி குறையும், மலச்சிக்கல் சரியாகும், நாள் முழுக்க அவங்களுக்கு சோர்வே வராது, அவங்க ரொம்ப ஆக்டிவாக எனர்ஜியாக இருபது வயது போல் இயங்க ஆரம்பிப்பாங்க. அதே மாதிரி காலை உணவை நம்ம கரெக்டான நேரத்தில் எடுக்கணும், அது மிகவும் சிறந்த ஒரு பழக்கம். முதியவர்கள் வந்து காலையில் வந்து ஏழுலேருந்து எட்டு மணிக்குள்ள அவங்க இந்த உணவை வந்து முடிக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது அவங்களுடைய ஆரோக்கியத்திற்கு. ஃபஸ்ட்டு அவங்க எழுந்த உடனே ஒரு கிளாஸ் வெது வெதுப்பான தண்ணீரை தான் குடிக்கணும். இல்லை எனக்கு தண்ணீர் குடிக்க விருப்பம் இல்லை அப்படின்னா நீங்கள் ஜீரக தண்ணீர் வந்து எடுத்துக்கிறலாம். ஆனால் எந்திரிச்ச உடனே வெறும் வயிற்றில் டீயோ காஃபியோ குடிக்கிறத கண்டிப்பாக நீங்கள் அவாய்ட் பண்ணுறோம் அவாய்ட் பண்ண வேணும். ஏன்னா அது உங்களுக்கு பலவிதமான பிரச்சனைகளை தரக்கூடும். ஸோ உங்களுக்கு இப்போ தெரியாது, பின்னாடி தெரியும். ஸோ அதனால தான் ஒரு கிளாஸ் வெது வெதுப்பான தண்ணீரை நான் குடிக்க சொல்கிறேன். மாதிரி முதியவர்களுக்கு காலையில் கொடுக்கக்கூடிய உணவு ரொம்ப லேசானதாக இருக்கணும், ஜீரணிக்கிறதுக்கு எளிதானதாக இருக்கணும், நார்ச்சத்து அதிகமாக இருந்ததாக இருக்கணும், புரதம் கால்சியம் இருக்கணும், எண்ணெய் காரம் இனிப்பு இதெல்லாம் குறைச்சதாக இருக்கணும். அந்த மாதிரி உணவுகளை தான் கொடுக்கணும். ஸோ அந்த மாதிரி உணவுகளை தான் இப்போ நம்ம ஏழு நாட்களுக்கான காலை உணவு திட்டத்தை கொடுக்க போகிறோம். அதில் முதல் நாள் வந்து டே ஒன் திங்கக்கிழமை என்ன உணவாக கொடுக்கலாம்னா ராகி கஞ்சி கொடுக்கலாம். ராகி மாவு வந்து ஒரு டீஸ்பூன் நீங்கள் எடுத்துகிட்டு நல்லா நீங்கள் தண்ணியை கொதிக்க வச்சுட்டு ஒரு டீஸ்பூன் போட்டு நல்லா கிளறிக்கிட்டே இருக்கும் பொழுது நல்லா கட்டியாயிரும். நீங்கள் நிறையா தண்ணியை ஊற்றலாம். ஒரு டீஸ்பூனுக்கு நிறையா தண்ணி ஊற்றி நீங்கள் கிளற கிளற நல்லா வெந்து கட்டியாயிரும். ஸோ நல்லா வேகணும், அதுதான் இங்கே முக்கியம். ஸோ நல்லா வேக வச்சு நீங்கள் கஞ்சி பதத்தில் வந்து நீங்கள் கொடுக்கலாம். அது கூட நீங்கள் சிறிது வெல்லம், சில பாதாம் பருப்பு பவுடராக அரைச்சி மிக்சி ஜாரில் அரைச்சி, வேர்க்கடலை பாதாம் பவுட்ரு இது ரெண்டையுமே நீங்கள் மிக்சி ஜாரில் அரைச்சி இந்த ரெண்டு பவுடரையுமே நீங்கள் கலந்து ராகி கஞ்சியில் கொடுக்கலாம். அப்படி நீங்கள் சாப்பிடும்போது உங்களுக்கு எலும்பு வலுவாக்கப்படும், சர்க்கரை வந்து கட்டுப்பாட்டில் இருக்க ஆரம்பிக்கும். அடுத்து டே டூவில் வந்து செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு நீங்கள் என்ன எடுக்கிறீங்கன்னா இட்லி எடுத்துக்கிறீங்க. ரெண்டு இட்லி போதும். ஏன்னா அறுபது வயதுக்கு மேலே ரெண்டு இட்லி சாப்பிட்டாவே அவங்களுக்கு போதும். ஒன்று அரிசி மாவு இட்லி எடுத்துக்கிறீங்க, இல்லைன்னா ராகி இட்லி எடுத்துக்கிறீங்க. எனக்கு வந்து சுகர் இருக்குது அப்படின்னா நீங்கள் வந்து அரிசி மாவு இட்லியை தவிர்த்துட்டு ராகி இட்லியை எடுத்துக்கிறலாம். இதில் வந்து மிளகாய் இல்லாத சாம்பார் செய்யுங்க. ஏன்னா மிளகாய் வந்து ரொம்ப காரமாக இருக்கும். ஸோ வந்து இல்லைன்னா தேங்காய் சட்னி கூட நீங்கள் செய்யலாம். இது வந்து வந்து ரொம்ப எளிமையில் செரிமானமாகும். வயிறு ரொம்ப லைட்டாக இருக்கும் இட்லி எடுக்கும் பொழுது. ஏன்னா அது ஆவியில் வேக வச்சு எடுக்கிறதுனால ஒரு அருமையான உணவுன்னு சொல்லலாம் இட்லி. அடுத்து டே த்ரீ வந்து புதன்கிழமை வந்து நீங்கள் கோதுமை உப்புமா வந்து எடுத்துக்கிறலாம். அதாவது கோதுமை கூட நீங்கள் சில காய்கறிகள்லாம் வெட்டி போட்டு அது கூட மோர் அரை கப்பு சேர்த்து நீங்கள் செஞ்சீங்கன்னா இன்னமும் வந்து உங்களுக்கு சிறந்த ஆரோக்கியம் கிடைக்கும். இந்த கோதுமை உப்புமா சாப்பிட்றதுனால உங்களுக்கு மலச்சிக்கல் தீரும், குடல் வந்து ஆரோக்கியம் மேம்படும். ஸோ கோதுமை உப்பாவை உப்புமாவை வந்து சுகர் இருக்கிறவங்களும் தாராளமாக எடுத்துக்கலாம், இல்லை நார்மல் பீப்புளும் தாராளமாக எடுத்துக்கலாம். உங்களுக்கு நன்மைகளை கொடுக்கக்கூடியது. டே ஃபோர் அன்னைக்கு வியாழக்கிழமை அன்னைக்கு நீங்கள் ஓட்ஸில் செய்த ஓட்ஸ் கஞ்சி எடுத்துக்கலாம், இல்லை ஓட்ஸ் உப்புமா எடுத்துக்கலாம். இது கூட சிறிதளவு கேரட்டு, பீன்ஸ் இதெல்லாமே கட் பண்ணி நீங்கள் கஞ்சியாவோ உப்புமாவோ எடுக்கும் பொழுது உங்களுடைய ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும். கொலஸ்ட்ரால் வந்து குறையிறதுக்கு ஒரு சிறந்த ஒரு உணவுனா அது ஓட்ஸ் தாங்க. ஓட்ஸ் கஞ்சி உங்களுடைய இதயம் பாதுகாப்புக்கு ஒரு சிறந்த உணவு ஓட்ஸ். ஸோ நீங்கள் ஓட்ஸ் எடுக்கும் பொழுது உங்கள் உடல் எடை வந்து பராமரிக்கப்படும், உங்கள் உடலில் இருக்கக்கூடிய கெட்ட கொழுப்புக்கள் எல்லாமே கரைக்கப்படும். ஸோ ஓட்ஸ் ஒரு சூப்பரான உணவு அறுபது வயசுக்கு மேலே. டே ஃபைவ் அன்னைக்கு வெள்ளிக்கிழமை நீங்கள் வெந்தய தோசை வந்து சாப்பிட்றது மிகவும் சிறந்தது. ஏன்னா வெந்தயம் அறுபது வயதுக்கு மேல் உள்ளவர்களுக்கு சிறந்த ஆரோக்கியத்தை கொடுக்கக்கூடியது. அதுவும் முக்கியமாக சர்க்கரை உள்ளவங்களுக்கு ஒரு சிறப்பான உணவு அப்படின்னு சொல்லலாம் வெந்தயம். வெந்தயத்தை நீங்கள் எடுக்கும் பொழுது உங்களுடைய மூட்டு வலி எல்லாமே குறையும், கை கால் வலி, மூட்டு வலி எல்லாமே குறைஞ்சிரும். ஸோ வெந்தயத்தில் வெந்தய தோசை எப்படி ரெடி பண்ணால், வெந்தயத்தை நீங்கள் ஊற வச்சு எப்படி வந்து நீங்கள் தோசைக்கு வந்து அரிசி மாவு உளுந்து ஊற வைக்கிறீங்க, அது கூடவே வந்து வெந்தயத்தையும் ஊற வச்சு நீங்கள் அது கூட அரைச்சி நீங்கள் செய்கிறது தான் வெந்தய தோசை. ஸோ இது கூட நீங்கள் சக்கா தக்காளி சட்னி வந்து என்ன நினைப்பீங்கன்னா, வெந்தயத்தை ஆட் பண்ணுறதுனால தோசை கசக்குமோ அப்படின்னு நீங்கள் நினைப்பீங்க. ஆனால் தோசை கசக்கலாம் செய்யாது. நம்ம கொஞ்சம் தானே வெந்தயம் சேர்ப்போம். ஸோ அதனால் தோசை கசக்காது, உங்களுக்கு நன்மைகள் மட்டும்தான் கிடைக்கும். ஸோ நீங்கள் வெந்தய தோசை சாப்பிட்றது மிகவும் சிறந்த உங்களுக்கு ஒரு ஆரோக்கியத்தை கொடுக்கக்கூடியது. அடுத்து டே சிக்ஸ் சனிக்கிழமை அன்னைக்கு நீங்கள் பாசிப்பருப்பு கஞ்சி வச்சு நீங்கள் சாப்பிடணும். இது கூட நீங்கள் சிறிது மிளகு, ஜீரகம் எல்லாமே ஆட் பண்ணி நீங்கள் சாப்பிட்டீங்கன்னாலும் சரி, இல்லை எனக்கு இனிப்பாக சாப்பிட பிடிக்கும் அப்படின்னா நீங்கள் பாசிப்பருப்பில் வந்து பாயாசம் மாதிரி தேங்காய் துருவி வெல்லம் போட்டு அந்த மாதிரியும் நீங்கள் சாப்பிடலாம். அது கூட முந்திரி, கிஸ்மிஸ் இந்த மாதிரி சாப்பிடும் பொழுதும் உங்களுக்கு நன்மை கிடைக்கும். ஸோ இதனால் உங்களுக்கு புரத சத்து உங்களுக்கு அதிகமாக கிடைக்கும். உங்கள் உடலுக்கு நல்ல பலன் வந்து கிடைக்கும் கிடைக்க ஆரம்பிக்கும். ஸோ இந்த கஞ்சியை நீங்கள் எடுக்கும் பொழுது உங்களுக்கு மலச்சிக்கல் ப்ராப்ளம் இருந்தால் அது சரியாயிரும். ஏன்னா பாசிப்பருப்பில் நார்ச்சத்துக்கள் அதிகமாக இருக்குது, மலச்சிக்கல் ப்ராப்ளம் அதிகமாயிரும். உங்கள் உடலில் தேவையற்ற கொழுப்புக்கள் ஏதாவது இருந்தால் அதுவும் கரைய ஆரம்பிச்சிடும். உங்கள் உடலுக்கு நல்ல வலிமைகளை கொடுக்கக்கூடியது, உங்கள் நரம்புக்கும் எலும்புக்கும் வந்து நல்ல பலத்தை கொடுக்கக்கூடியதாக இந்த பாசிப்பருப்பு கஞ்சி. ஸோ உங்களுக்கு எந்த டேஸ்ட்டில் எனக்கு இனிப்பாக பிடிக்கும், காரமாக பிடிக்குமோ எந்த டேஸ்ட்டில் வேணாலும் நீங்கள் செஞ்சு சாப்பிட்டுக்கலாம். செவன் ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு நம்ம இடியாப்பம் எடுத்துக்கலாம். இடியாப்பம் ரெண்டு இடியாப்பம்ங்கிறது போதும். அது கூட தேங்காய் பால் இல்லைன்னா காய்கறிகள் சேர்த்த குருமா, இல்லை உங்களுக்கு வேறு ஏதாவது டேஸ்ட் பிடிக்கும்னா அந்த மாதிரி கூட நீங்கள் அது கூட சட்னியோ ஏதாவது சாம்பாரோ வச்சு சாப்பிட்றதாலும் சாப்பிட்லாம். இது உங்களுக்கு மனசுக்கு ஒரு மன நிறைவை கொடுக்கும். சோர்வு இல்லாமல் உங்கள் உடலை ஆரம்பிக்கிறதுக்கு, உங்கள் ஒவ்வொரு நாள் வேலையை செய்கிறதுக்கு எனர்ஜியும் கொடுக்கும். ஸோ இந்த மாதிரி நீங்கள் எடுத்துக்கலாம். ரத்த அழுத்தம், மூட்டு வலி உள்ளவர்களுக்கு ஒரு சின்ன குறிப்பு, சர்க்கரையை நீங்கள் எடுக்கவே கூடாது. அதாவது வெள்ளை சீனி இருக்குல்ல, வெள்ளை சீனி, வெள்ளை அரிசி கஞ்சி, இதை நீங்கள் கண்டிப்பாக தவிர்க்கணும். இதுக்கு பதிலாக நீங்கள் ராகி, ஓட்ஸு, வெந்தயம் எடுத்துக்கிறலாம். அடுத்து ரத்த அழுத்தம் இருக்கிறவங்க வந்து அதிக உப்பை கண்டிப்பாக தவிர்க்கணும். காய்கறிகளையும் மோரையும் நீங்கள் எடுத்துக்கிறணும். அடுத்து மூட்டு வலி இருக்கிறவங்க எள்ளு, முருங்கைக்கீரை, வெதுவெதுப்பான உணவுகளை நீங்கள் கண்டிப்பாக எடுக்கணும். தவிர்க்க வேண்டிய காலை உணவு என்னென்னா எண்ணெயில் செஞ்ச தோசை, பூரி, பாக்கெட்டில் அடைக்கப்பட்ட எந்த உணவுமே நீங்கள் எடுக்கக்கூடாது. அடுத்து வெறும் வயிற்றில் காஃபியோ டீயோ குடிக்கக்கூடாது. ஸோ வயசானவர்களுக்கு இந்த மாதிரியான உணவுகளை கொடுக்கும் பொழுது அவங்களுடைய ஆரோக்கியம் இன்னும் சிறப்பாக இருக்கும். ஸோ நீங்கள் இந்த காலை உணவு திட்டத்தை நீங்கள் பயன்படுத்தி பாருங்கள். ஏழு நாட்கள் தொடர்ந்து நீங்கள் செஞ்சீங்கன்னா உங்களுக்கு உங்களுடைய உடலில் வந்து மாற்றம் தெரிய ஆரம்பிக்கும். ஸோ உங்களுடைய மருந்து மாத்திரை குறைய ஆரம்பிக்கும். உங்கள் உடல் வந்து சுறுசுறுப்பாக இயங்க ஆரம்பிக்கும். உங்களுடைய மனசு ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருந்தால் இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்கள். இந்த வீடியோவை உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். கமெண்ட் பண்ணுங்கள். கம் கமெண்டில் நம்ம பார்த்த இந்த உணவில் ஒரு உணவாவது நீங்கள் காலையில் எடுத்திருந்தீங்கன்னா அதை கமெண்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.